சென்னை விமான நிலையத்தில் மத்திய அமைச்சர் பொன்.ராதாகிருஷ்ணன் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரலையை பார்க்கலாம்.
பத்திரிகையினுடைய கடைசி பக்க செய்தி, அதில் மாவோயிஸ்ட் ஆதரவு மாணவி சேலத்தில் சுற்றி வளைப்பு. இதில் இருக்கக்கூடிய செய்திகளை நீங்கள் படித்து பாருங்க. இதுலேயும் தெளிவாக சொல்லியிருக்குது பயங்கரவாதிகள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பரவி கொண்டிருக்கிறார்கள் என்று.
சார், மதுரையில எய்ம்ஸ்
இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க? தயவு செய்து ஊடகங்களைச் சேர்ந்தவர்கள் தமிழகம் நன்றாக இருக்க வேண்டும், ஜனநாயகம் இங்கே தழைத்து ஓங்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்கள் என்று சொன்னால் இது போன்ற பயங்கரவாத இயக்கங்களை அவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களை தோலுரித்து காட்டுங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஊடகங்களுக்கும் கூட மிகப்பெரிய சவாலாக அவர்கள் வருவார்கள். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இன்னைக்கு நக்சலைட்டுகள், மாவோயிஸ்டுகள், முஸ்லீம் பயங்கரவாதிகள், தமிழை பேரை சொல்லி பிரிவினவாதத்தை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பயங்கரவாத இயக்கங்கள் பல அமைப்புகளுக்குள்ளாக ஊடுருவியிருக்கிறார்கள். ஊடகங்களுக்குள்ளாகவும் ஊடுருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே தமிழக அரசாங்கம் விரைந்து செயல்படவில்லை என்று சொன்னால் தமிழக மக்கள் மிகப்பெரிய அழிவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைக்கு அவர்கள் ஆளாக்கப் போகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேலம் பசுமை தொழிற்சாலை கல்லூரி இருக்குது. அங்க மக்கள் தான் அவங்க போராடிட்டு இருக்காங்க. அந்த போராட்டம் வர முடியல.
நேற்றைக்கு இதுக்காக நான் நிறைய விஷயங்கள் சொல்லியாச்சுது, திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சார் சார் இப்போ அந்த தொடர்வண்டி பிரச்சனை ஒன்று இருக்கு. அந்த நாகர்கோயிலுக்கு வந்து இப்போ சென்னையிலேருந்து செல்லக்கூடிய அந்த தொடர்வண்டி வந்து தனி வண்டியாக வந்து விட்டா வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த மக்கள் கோரிக்கை வச்சு
இல்லை, அது ஏற்கனவே நானும் சொல்லியிருக்கிறேன். கன்னியாகுமரி அதிவேக ரயில், அது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
அதை.
மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்க போறது.
தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு இடத்துல உடனடியாக அமைக்கணும். என்னுடைய விருப்பம், நான் மதுரையில் அமைந்தால் தென் மாவட்டங்கள் எதுவுமே கிடையாது, மதுரையை மையமாக வச்சு எதுவுமே கிடையாது இதுவரைக்கும். அதனால் மதுரையில் வந்தாச்சுன்னு சொன்னால் சந்தோஷப்படுவோம்.
அதாவது சேலம் பசுமை வழிச்சாலை திட்டத்தை வச்சு சர்வதிகார ஆட்சி நடத்திட்டு இருக்கிறதா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சர்வதிகார ஆட்சி நடத்திட்டு இருக்கிறதா கிளி குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
சர்வ சர்வ அதிகாரத்தை பயன்படுத்தணும்னு நான் சொல்றேன்.
சர்வதிகார ஆட்சி
பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்கு சர்வ அதிகாரத்தை பயன்படுத்தணும். சர்வ அதிகாரத்தை பயன்படுத்த முடியலைன்னு சொன்னா ஆட்சி செய்வதில் அர்த்தம் இல்லை.
சாதாரணமா போராடுறவங்க மீதே வந்து தேசிய பாதுகாப்பு சட்டம்.
சாதாரணமாக போராடுற சாதாரணமாக போராடுறாங்களா, சதியோடு போராடுறாங்களா, இதெல்லாம் கவனிக்கணுமா வேண்டாமா?
சார், ஆனா தூத்துக்குடி பிரச்ச
ஒரு அரசாங்கத்துடைய வேலை, ஒரு முதலமைச்சருடைய வேலை, அதுவும் சேர்ந்தது தான்.
அதான் சார், ஆனா தூத்துக்குடி பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா நார்மலா போராடுறவங்க மேலதான் நிறைய பாய்ச்சல்கள் இல்ல அது
நீங்கள் ஏன் தூத்துக்குடி பிரச்சனையிலேருந்து சொல்கிறீங்க? நீங்கள் ஏன் தூத்துக்குடி பிரச்சனையிலேருந்து சொல்கிறீங்க? நான் சொல்கிறது வந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனையிலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஏன் தூத்துக்குடியை மட்டும் சொல்கிறீங்க?
சரி சார், அந்த மாதிரி போராட்ட போராட்டம் பண்றவங்கனாலே அவங்க மேல வந்துட்டு பயங்கரவாதிகள் அந்த
ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் போராடின மக்கள் கலைஞ்சு போயாச்சு. ஒரு மிகப்பெரிய சதி செயலோட அவர்களை கூட்டக்கூடிய முயற்சியில் இறங்கிய பயங்கரவாதிகள் அங்கே இருந்தாங்க. அந்த நேரத்தில் கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தாச்சுன்னு சொன்னால் இது போன்ற பிரச்சனைகள் வந்திருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது.
சார், எடப்பாடியுடைய ஆட்சியில
பயங்கரவாதிகள்கிட்ட ஒரு நீக்கு போக்கு, ஒரு சமாதான உடன்படிக்கை, இந்த மாதிரி போன காரணத்தினால தான் தமிழ்நாடு இந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலையை சந்திச்சிருக்கு.
சார், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில நக்சலுடைய புகலிடமா தமிழகம் விளங்குதா சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நான் அதை சொல்கிறேன். ஆரம்பத்திலிருந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நான் சொல்லிட்டு இருக்கேன். ஜெயலலிதா இருந்த காலத்திலே நான் சொல்லிக்கிறேன், பயங்கரவாதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கலன்ட்டு. இந்த அரசாங்கம் இவ்வளோ சாதாரணமாக விட்டாங்கன்னு சொன்னால் எம்ஜிஆருக்கு செய்யக்கூடிய துரோகம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வந்த உடனடியாக அவன் எடுத்த முதல் தெளிவான நடவடிக்கை பயங்கரவாதிகள் அங்கிருந்து விரட்டினது, நக்சலைட்டுகள் அங்கு விரட்டினது. வால்டர் தேவாரம் அவர்களுக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அந்த எம்ஜிஆருடைய ஆட்சி செய்ய செய்கிறேன்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் அவருடைய வழியை கடைபிடிக்கணுமா வேண்டாமா? காவல்துறைக்கு முழு அதிகாரம் கொடுக்கணுமா வேண்டாமா? பயங்கரவாதிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தேவையில்லை. ஏழு கோடி தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அரசாங்கமாக மட்டும்தான் தமிழ்நாடு அரசாங்கம் இருந்தாக வேண்டும்.